தட்டி தூக்கிட்டோம்ல. இன்னைக்கு ஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி ஓடிஐ வேர்ல்டு கப்பை வின் பண்ணிட்டோம்ல. இப்படி வந்து நம்ம மாசா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் ஒரு காட்டு காட்டி விட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த ஃபைனல் மேட்ச்ல நம்ம Indian women's team first batting பண்ணி 298 ரன் வந்து எடுத்தோங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா இது நல்ல ஸ்கோர் தான், இருந்தாலும் இந்த ஸ்கோரை சவுத் ஆப்பிரிக்கா சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு, அதனால ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனா லாராவும் பிரிட்ஸும் நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு பயந்தப்ப எப்படியோ பிரிட்ஸை வந்து ரன் அவுட் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீசரணி வந்து ஒரு விக்கெட் எடுத்தாங்க. சஃபாலி வர்மா நான் வந்து அடுத்தடுத்த ஓவர்ல விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து 2 விக்கெட் வந்து எடுத்தாங்க. அப்புறம் தீப்தி சர்மா ஒரு விக்கெட் சொல்லிட்டு 5 விக்கெட்டை நம்ம மட மடன்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம். சரிப்பா 5 விக்கெட் போயிடுச்சுல, இனி அப்படி அப்படியே சவுத் ஆப்பிரிக்காவை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல லாரா வோல்வுடட் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கூட ட்ரெக்சனும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்த்து எப்பா இவங்க மட்டும் அப்படியே விளையாண்டாங்க, இந்தியா ஜெயிக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க தீப்தி சர்மா வந்தாங்க. நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டெர்க்சனோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. ஆனா என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் லாரா மட்டும் நின்று நான் ஒத்தாளா விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுரியை கடந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்பா இவங்களோட விக்கெட் எடுக்கணும்ப்பா, அதான்ப்பா முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க தீப்தி சர்மா போட்ட பால்ல லாரா ஒரு பெரிய ஷாட் ஆட போனாங்க. அப்போ வந்து அந்த கேட்சை அமன்ஜோத் காரு விட்டு விட்டு பிடிச்சாங்க போறங்க. நம்ம காட்டு அப்போ டப்பு டப்புன்னு போயிட்டு வந்துச்சுங்க. எப்படியோ மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி அந்த கேட்சை வந்து பிடிச்சிட்டாங்க. அப்பதாங்க நமக்கு பெருமூச்சே வந்துச்சு. அதுக்கப்புறம் டீகாக் மாதிரி டி கிளர்க் வந்து ஒரு மரண பயத்தை காட்டிடுவாங்களோ எதையாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு தாங்க வந்து பயந்தோம். ஆனா தீப்தி சர்மா அவங்களோட விக்கெட்டை நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி விக்கெட் எடுத்தாங்க பாருங்க. இதுல நம்மளோட கேப்டன் ஹெர்மன் பிரீத் காரு சூப்பரான ஒரு கேட்சை வந்து பிடிச்சிட்டாங்க. இதனால இன்னைக்கு மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா உமன்ஸ் டீம் 246 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை 52 ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி கம்ஃபர்டபுளா வெற்றி பெற்று நம்ம வந்து ஓடிஐ வேர்ல்டு கப்பை தட்டி தூக்கிட்டோங்க. உண்மையிலே இந்த ஒரு மொமெண்ட்டை நம்ம வந்து மறக்கவே முடியாது. எப்படியாவது நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து வேர்ல்டு கப்பை வின் பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். நம்ம நினைச்ச மாதிரி அன்பீட்டன் டீமா இருந்த ஆஸ்திரேலியாவை செமிஃபைனலை தோக்கடிச்சு ஃபைனல்ல கெத்தா வந்து ஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி நம்ம வந்து கப்பை தட்டி தூக்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் உமன்ஸ் டீமோட இந்த வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.